யாரெல்லாம் உன்னை பார்த்து எப்பொழுதும் குறை கூறிக்கொண்டிருக்கின்றார்களோ அல்லது உன்னை நோக்கி பழிச்சொற்களை வீசிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களை விட்டு நீ விலகி வந்துவிடு. ஏனெனில் அவர்களுக்கு உன்னை எப்பொழுதும் குறை கூறும் பழக்கமே இருந்து கொண்டு இருக்கும். அவர்களை வாழ்க்கையில் மாற்றவே முடியாது. அதன் காரணமாக நீ அவர்களை விட்டு விலகிவிடு. எப்பொழுதும் நீ நல்ல சிந்தனையோடு நல்ல நோக்கத்தோடு உன் வழியில் பயணித்து கொண்டு இரு. அப்பொழுதுதான் உன்னுடைய முன்னேற்றத்தை நீ மிக விரைவில் காணக்கூடியதாக இருக்கும். பலரது பழிச்சொல்லுக்கு ஆளாகி கொண்டு அவர்களுக்கு அடிமையாக வாழ்வதை விட நீ உனது பாதையில் சிகரம் தொடும் அளவிற்கு முன்னேறும் சிந்தனையுடன் உனது செயற்பாடுகளை முன்னெடுத்து கொண்டே செல்வாயானால் சிறிதாவது வளர்ச்சி பெறுவாய். இல்லையேல் வீழ்ச்சியுற்றே போவாய். ஆனால் நான் உன்னை வீழ்ச்சியுற விட மாட்டேன். உன் அப்பன் ஐயன் நான் இருக்கின்றேன். உன்னை வீழ்ந்த இடத்திலிருந்து எழுந்து ஓடச் செய்வேன். உன்னை பலர் ஏளனப்படுத்துவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அவர்களுக்கெல்லாம் நான் மிக விரைவில் பதிலடி கொடுப்பேன். ஏனெனில் நீ அவர்களை பழிவாங்கும் எண்ணம் அற்றவனாக இருந்த பொழுதும் அவர்கள் உன்னை பழிவாங்கும் எண்ணத்தோடு நண்பர்கள் போல் நடித்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த உறவுகள் உனக்கு தேவைதானா என்று கூறுகின்ற பொழுது உனக்கு அது ஆச்சரியத்தை அளிக்கின்றது. ஏனெனில் நீ அவர்களை நல்ல உறவாக எண்ணினாய். இப்பொழுது அவர்களாலே உனக்கு பழிச்சொற்கள் வந்து சேர்கின்றன. அதனால்தான் நீ அவர்களிடமிருந்து விலக வேண்டும் என கூறுகின்றேன். உன்னுடைய முன்னேற்றம் உன் கையில் தான் இருக்கின்றது. பலர் உன்னை முன்னேற்றுவதாக கூறி தீய வழிகளில் கொண்டு செல்ல முற்படுகின்றனர். அவர்களை எல்லாம் விட்டுவிட்டு உன் அப்பன் ஐயனை நாடி வா. உன் செயற்பாடுகளை நீ உன் முயற்சியின்படியே செய்து கொள். உன் மனம் என்ன சொல்கிறதோ அதை கேட்டு நடந்து கொள். மற்றவர் சொற்களை நம்பி நீ ஏமாந்து விடாதே. உனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உன் அப்பன் ஐயன் ஆகிய என்னை நீ மறவாதே. எப்பொழுதும் நீ என்னை மனதில் வைத்துக்கொண்டு உன் நல்ல வேலைகளை ஆரம்பி. அனைத்து வேலைகளும் நன்றாக முடியும். அதுபோல உன் வாழ்க்கை பயணமும் விரைவில் நல்ல நிலைக்கு செல்லும். பல துன்பங்கள் அடுத்தடுத்து வந்து கொண்டேதான் இருக்கின்றது. அதற்கு என்ன பரிகாரம் செய்யலாம் என்று நீ பல பரிகாரங்களை செய்து கொண்டுதான் இருக்கின்றாயே ஒழிய உன் முயற்சியை நோக்கி நீ செல்லவில்லை. அப்படி இருக்காதே. பலர் உனக்கு கூறுவார்கள், அந்த பரிகாரத்தை செய், இந்த பரிகாரத்தை செய் என்று. அதெல்லாம் பொய்க்கதைகள், கட்டுக்கதைகள். அதை நினைத்து நீ ஏமாறாதே. நீ ஒரு செயற்பாட்டில் முயற்சியை மேற்கொள்வாயானால் சிறிதேனும் அதில் வெற்றி பெறக்கூடியதாக இருப்பாய். இல்லையேல் மற்றவர்களின் பழிச்சொல்லுக்கு ஆளாகுவது மட்டுமல்லாது மற்றவர்களை நம்பி ஏமாந்து வாழ்க்கையில் வீழ்ச்சியடைய போவாய். பல வருடங்களாக நீ எண்ணிய செயற்பாடுகள் இன்னும் நிறைவேறவில்லையே, நான் எப்போது முன்னேறுவேன், இந்த நிலையிலிருந்து எப்பொழுது வளர்ச்சிப்படியை எட்டுவேன் என்றெல்லாம் நீ என்னை நோக்கி கேட்பது எனக்கு விளங்குகின்றது. அனைத்து சோதனைகளும் உனக்கு முடிவு பெற்றுவிட்டது. இனி ஆனந்த கண்ணீருக்கான வழியைத்தான் உனக்கு தரப்போகின்றேன். நீ நிம்மதியோடு பயணிப்பாய். உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாத அளவிற்கு நீ வெற்றிப்படியை நோக்கி நகர்வாய். அனைத்தும் உனக்கு இவ்வளவு காலமும் இந்த வெற்றிக்கனியானது உனக்கு எட்டாக்கனியாக இருந்தது. இப்பொழுது அதை எல்லாம் மாற்றி உனக்கு ஏற்ற கனியை நான் உன் கையில் கொடுக்கப் போகின்றேன். அது மிக விரைவில் நடக்கும். அதனால் உன் மனம் போன போக்கிலெல்லாம் போகாது நீ ஆற அமர இருந்து யோசித்து முடிவெடுத்து பின் ஒரு செயற்பாட்டை மேற்கொள்வாயானால் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். உன்னோடு எப்பொழுதும் உன்னப்பன் ஐயன் நான் இருக்கின்றேன். கலங்காதே, வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டே இரு. வெற்றி நிச்சயம் கிடைக்கும்.